ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஒரு வாரமாக சரியாக வீடியோ போடல. ஒரு வாரம் இந்த ஒரு மாதமாகவே சரியாக வீடியோ போடல. என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் தெரியும், வீடியோ போட்டிருக்கேன். என் மாமியார் உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க, அப்புறம் இறந்துட்டாங்க. காரியம் வரைக்குமே வீடியோ போட மாட்டேன், சரிங்களா? சனி ஞாயிறு காரியம், இன்றைக்கி வியாழக்கிழமை. இந்த கஷ்டமான சூழ்நிலையில் ஒரு சந்தோஷமான விஷயம், அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணணுன்னு தான் இந்த வீடியோ கூட. மாமியார் இறந்துட்டாங்க, காரியத்துக்கு இந்த மாதிரி ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் செலவாகும்னு பேசிகிட்டு இருக்க டைமில் என்னோட என்னோட வ சம்பளம், யூடியூப் சம்பளம் பிரச்சனையாக இருக்குன்னு நான் லைவில் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். ரெண்டு மாதமாக எடுக்க முடியல, என் பேர் வந்து மாற்றி மாற்றி கொடுத்துருக்கேன், அதனால் எடுக்க முடியலன்னு சொல்லிட்டு பிரச்சனையாக இருக்குதுன்னு நிறைய தடவை லைவில் சொல்லியிருக்கேன். ரெண்டு மாதமாகவே எவ்வளோ ட்ரை பண்ண எடுக்க முடியல. ஓ ட்ரேடில் போய் பேர் மாற்றினா தான் எடுக்க முடியும் போல் சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன் டைமில் திடீர்னு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு. நான் அப்போ கூட நம்பலை, உண்மையாக காசு வருமானு. பார்த்தா அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆயிடுச்சு. வந்து எங்கள் மாமியார் தான் நிறைய வாட்டி கேட்டுகிட்டே இருந்தாங்க, எப்போம்மா எடுப்ப சம்பளம், எப்போம்மா வரும், பர்ச்சேசிங் போகலாம், கடைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. சிரிச்சிட்டே இருப்பாங்க, முழு நேரமும் சிரிச்சிட்டே இருப்பாங்க. மானிட்டேஷன் பண்ணுற அன்றைக்கி தூங்கவே இல்லை. எனக்கு ஏதாவது ஒரு சேனலில் நான் ஏதாவது நல்லா நடந்துச்சுன்னா அன்றைக்கி சந்தோஷமாக பேசிகிட்டே இருப்பாங்க, தூங்கவே மாட்டாங்க. இன்றைக்கி இந்த சந்தோஷமான இந்த சூழ்நிலையில் அவங்க இருந்திருந்தாங்கன்னா என்னை விட அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. ஏன்னா இந்த சேனலுக்காக எனக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. எங்கள் ஹஸ்பண்டை விட அவங்க நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. என் கூடயே இருப்பாங்க, அவ்வளோ சப்போர்ட் பண்ணுவாங்க. வருத்தப்பட்டு உட்காந்தாலும் போம்மா, போய் லைவ் போடுமா, போய் வீடியோ எடுமா, போய் சிரிம்மா, சந்தோஷமாக இருமா, நீ இந்த மாதிரி அழுதுட்டு உட்காரணும் தான் எல்லாம் எதிர்பார்க்குறாங்க, அந்த மாதிரியே நீ அழுதுட்டு உட்காராத, போய் ஜாலியாக வீடியோ போடு, லைவ் லைவ் போடு சொல்லிவிட்டு எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. எப்போவுமே என் கூடயே இருப்பாங்க. எங்கள் ஹஸ்பண்டே திட்டுவாங்க, சரிங்க, அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க என் சேனலுக்கு. இன்றைக்கி முதல் மாதம் அந்த சம்பளம் வந்திருக்கு. நான் அதை அதை எடுக்கும்போது அவங்க இல்லை. அது வந்து எனக்கு இந்த சந்தோ இந்த காசு வந்ததுன்றது சந்தோஷமே என்னால் பட முடியல. ஆனால் அவங்களுக்கு நான் கடைசியாக செய்ய போகிறது இந்த காரியம்தான். அவங்களுக்காக, எங்கள் மாமியாருக்காகன்னு அவங்களுக்காக செலவு பண்ணுறது இந்த காரியம்தான். இந்த காரியத்துக்கு நான் கொடுக்க முடியலையே, இந்த காசு இப்படி இப்படி தடங்களாகி நிற்குதேன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டேன். எடுக்க இந்த டைம் இந்த சூழ்நிலை எடுக்க முடியல, அவங்களுக்காக செலவு பண்ணுறது கடைசியாக இதான், இதுவும் எடுக்க முடியலையேன்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். ரொம்ப பெரிய ஆச்சரியம், சத்தியமாக நான் இப்போ கூட நம்ப முடியல, ரொம்ப பெரிய ஆச்சரியம். இதுலேயும் இப்பயும் அவங்க தான் எனக்கு உதவுறாங்க, இப்பயும் அவங்க தான் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்க உயிரோடு இருந்து எனக்கு சப்போர்ட் பண்ணதை விட எனக்கு இப்போ எனக்கு இனிமேல் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க, என் கூடயே இருப்பாங்கன்னு நான் ரொம்ப நம்புகிறேன். இந்த கஷ்டத்துலேயும் எனக்கு சந்தோஷமான விஷயம், முதல் வருமானம் எங்கள் மாமியார் கடைசி செய்கிறது.
அவங்களுக்காக செய்கிறேன், அவங்களுக்காக கொடுக்குறேன். நான் என்ன நினச்சேன்னா, முதல் நான் சேனல் ஆரம்பிக்கும் போதுலேருந்தே நான் என்னுடைய வருமானம் என் பையன் படிப்புக்கு போகணும், என் பையன் ஃபஸ்ட் சம்பளம் என் பையன் ஸ்கூல் ஃபீஸ் எதுவுமே கட்டுவேன்னு. ஆனால் எங்கள் மாமியார் இறந்து நான் அவங்க செலவு பண்ணணுன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. சரி, நான் இத்த இது வந்து நான் செய் அவங்களுக்கு இந்த காரியெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த காசு வந்திருந்ததுன்னா கண்டிப்பாக ரொம்ப வருத்தப்பட்டிருப்பேன். ஏன்னா செய்யாமல் போயிட்டேனே, எதுவுமே அவங்க செய்ய முடியாமல் போயிடுச்சேன்னு சொல்லிட்டு ரொம்ப வருத்தப்பட்டிருப்பேன். இந்த டைமில் இந்த சூழ்நிலையில் எனக்கு வந்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது என் சப்ஸ்கிரைபர்ஸ் சொல்லணும். ஏன்னா நான் நிறைய லைவில் சொல்லிகிட்ருக்கேன், தடங்கல் ஆகிட்டே இருக்குது, யூடியூப் சம்பளம் தடங்கல் ஆகிட்டே இருக்குது, பிரச்சனை ஆகிட்டே இருக்குது சொல்லிவிட்டு நான் நிறைய எல்லார்கிட்டையும் சொல்லிகிட்டே இருந்தேன். அவங்களும் சொல்கிறேன், வந்துருச்சு, சேலரி வந்துருச்சு. வரும்போது நல்லா ட்ரெஸ் பண்ணிவிட்டு நான் ஒன்றுமே இல்லை, அன்றைக்கி கூகுள் ஆட்சென்ஸ் வரும்போது சேரீ கட்டிட்டு மேக்கப் பண்ணிவிட்டு நல்லா பூ வச்சுட்டு இருக்கணும்னு சொல்லிட்டு அதே மாதிரி கிளம்பி ரெடியாகி நின்றுட்டு இருந்தேன். கரெக்டாக அன்றைக்கி வந்தது. நான் கரெக்டாக வீடியோ எடுத்தேன், சரிங்களா. இன்றைக்கி வந்து அதே மாதிரி சேல்ரி வர எடுக்க போகும்போது நல்லா ட்ரெஸ் பண்ணிவிட்டு நான் சேரீ கட்டிட்டு தான் எப்பவுமே சேரீ கட்டுவேன் முக்கியமான டைமில். ஆ சேரீ கட்டி போகணும். எங்கள் மாமியாருக்காக காரியம் வரைக்கும் நாங்கள் பொட்டு வைக்க மாட்டோம், சரிங்களா, தப்பாக எடுத்துக்காதீங்க. ம் இது சாலாயிருச்சு, காசு வந்துருச்சுன்னொடனே அவங்கக்கிட்ட மாமியார்கிட்ட சொல்லி அழுதேன். அப்போ கூட என் பையன் வந்து சொன்னான், அது மா மாலை அவன் பக்கத்தில் நின்று சிரிச்சிட்டு இருப்பாங்க, நீ ஏன் அழுவுற, சந்தோஷமாக காசு வந்துச்சு நீ சந்தோஷம்தான் பண்ணணும், எதுக்கு நீ அழுவுற, மாலை அவன் பக்கத்தில் சிரிச்சிட்டு இருப்பாங்கம்மா அப்படின்னு சொன்னான். எனக்கு அது கூட எங்கள் மாமியார் சொன்ன மாதிரி தான் இருந்தது. நிறைய விஷயம் அவங்க என் கூட தான் இருப்பாங்க, என் கூட தான் இருப்பாங்கன்னு எனக்கு இப்பயும் முழுசாக நம்புகிறேன். எனக்கு அவங்க கூட இருந்தால் போதும். முதல் மாதம் உங்களுக்கு என்ன வேணும், முதல் சேலரி எடுக்கும்போது உங்களுக்கு என்ன வேணும் நான் அவங்ககிட்ட கேட்டுகிட்டே இருப்பேன். நீ நல்லா இருமா போதும், நீ நல்லா இருமா, எனக்கு அது போதும் சொல்லிகிட்டே இருப்பாங்க. நான் அவங்களை கா இப்படி இறந்துருவாங்க, இப்படி என்னை விட்டு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு தான் அவங்க சொன்னாங்களான்னு தெரியல. நீ நல்லா இருமா போதும், எனக்கு எதுவும் வேணாம், நல்லா இருமா அவங்க சொன்ன மாதிரி அவங்களுக்கு அவங்களுக்காக என்னால் எதுவுமே செய்ய முடியாமல் போயிடுச்சு. முதல் மாதம் வருமானம் மட்டும் அவங்க காரியத்துக்கு, அதுவும் அவங்க காரியத்துக்கு செலவு பண்ணுறேன். அவங்க சொன்ன மாதிரியே என்னோடய வருமானத்தில் எதுவுமே அவங்க அனுபவிக்காமல் போயிட்டாங்க. ஆனால் அந்த சேனல் ஆரம்பத்துலேருந்து எனக்கு கடைசி அவங்க இறந்து போகிற வரைக்கும் என் சேனலுக்காக போராடினாங்க, எனக்காக போராடினாங்க, எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அது வந்து நிஜமாலுமே இப்படி ஒரு மாமியார் கிடைக்க நான் நிஜமாலுமே கொடுத்து வச்சுருக்கணும் சொல்கிறேன்.
அதே மாதிரி இன்றைக்கி வியாழக்கிழமை, எனக்கு சாய்பாபா பிடிச்ச நாள் வியாழக்கிழமை. எல்லாமே எனக்கு கரெக்டாக நான் நினச்சேன். மானிட்டேஷன் பண்ணதும் வியாழக்கிழமை தான். எனக்கு மானிட்டேஷன் அது ஓகே அப்ரூவல் வந்ததும் வியாழக்கிழமை தான். எனக்கு எந்த விஷயம் நடந்தாலும் அது கண்டிப்பாக வியாழக்கிழமை நடக்கும். நான் அவர்கிட்ட சொல்லிகிட்டே தான் இருந்தேன், காசு வர்றதும் முதல் காசு எனக்கு வியாழக்கிழமை தான் வரும்னு. கரெக்டாக அதே மாதிரி வியாழக்கிழமை வந்தது. காசு எடுக்க போவோம், எடுத்துகிட்டு வந்து கரெக்டாக எங்கள் மாமியார் கையில் கொடுத்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்புறம் செலவு பண்ணுவோம். பை.
எனக்கு நான் எத்தனை வர உன்னையா? ஏய், ஃபஸ்ட்டு சம்பளம் எனக்கு தருவியா கிம்பளம்? ஃபஸ்ட்டு சேலரி எடு. ரெண்டு வாட்டி எடுக்க போல. எடு எடு எடு, வச்சுக்கோ. அப்படியே என்ன காசு மேலே காசு
இன்னும் கம்மியாக இருக்குது சொத்த காசு.
போடுறேன்.
கட் பண்ணுறேன் கட் பண்ணுறேன். YouTube salary
First salary
இப்போ சொல்லு.
காசை பிரிக்க கூட தெரில.
ம்
வெரி குட், கங்க்ராச்சுலேஷன்ஸ். அம்மா தான் கூட இல்லை.
என்ன
இறங்கி உள்ளே போகணும்.
காசு எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். மாலையா முதல் சம்பளம், முதல் வருமானம், மருமக.
காசு பிரித்து வை பிருந்தா. அம்மா தான் கூட இல்லை. முதல் சம்பளம்.
நான் அழ வைக்க போகிறேன் திருப்பியும்.
காசு பிரித்து வை.
ம் என் அம்மா வச்சு போதும், அவங்களுக்கு அப்படியே தெரியல.
என்னம்மா பண்ண போகிற? எனக்கு என்னம்மா தருவ?
என்ன மாதம்
மொத்தமாக உனக்கே குத்திச்சுமா காசை.
முதல் சம்பளம் மொத்தமாக மா எங்கள் மாமியாருக்கு, அவங்க காரியத்துக்கு
ஆசீர்வாதம் வாங்கிக்கோ.
ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருமா. சொல்லுவாங்க.
ம்
எங்கள் அம்மா எவ்வளோ ஆசையாக இருந்தாங்க.
ம் நல்லா சம்பாதிக்கணும். உங்கள் மருமக நல்லா நல்லா வரணும். அங்கேயே வச்சிடுறேன் கொஞ்சம். தாத்தா ஆசீர்வாதம் பண்ணுங்க.
வீட்டுக்கார்ட்டையும் அப்படியே வாங்கிக்கோ.
வீட்டுக்காரர்கிட்டயா ஆசீர்வாதமா?
ஆமாம் ஆமாம்,
இங்கே தாத்தா கிட்டேயும் ஆயா கிட்டே வச்சு ஆசீர்வாதம் வாங்கினா திரும்பி நான் எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கினா திரும்பி வராது. சாமி தரக்கூடாது, சாமி கும்பிடக்கூடாது. பாபா வந்து அப்பா ஆக்கும் ஒரு ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம்.
வீட்டுக்கார்ட்ட வாங்க மாட்டியா?
ம் இங்கே பாரு, எடுத்துக்கிறேன். வீட்டுக்காரர் கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கினோன்னா அவ்வளோதான்.
அப்படியே எடுத்துக்கோ.
அம்மா உன் உன் பொண்ணு முதல் சம்பளம்.
இருப்பாங்க.
ம் ஆசீர்வாதம் கொடுமா, ஆசீர்வாதம் கொடுமா.
நீங்கள் நல்லா இருக்கணும். நூறு வயசு நல்லா இருந்து மேலும் மேலும் நல்லா வளரணும். இந்தாம்மா,
ம் இப்படி குத்துருவியா நீ திருப்பி? சொல்லு, நான் உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்குறேன்.
ம்
நான் அம்மா இப்படி திருப்பி குத்துருவியா? எங்கள் அம்மா எங்கள் மாமியார்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பாங்களாம், சம்பாரிச்சு எனக்கா கொடுக்க போகிறா, மாமியார் தான் கொடுக்க போகிறா, சம்பாரிச்சு எனக்கா கொடுக்க போகிறா, மாமியார் தான் கொடுக்க போகிறான்னு.
உங்களுக்கு தான் வரப்போகுதுன்னு சொல்லுவேன்.
ம் முதல் சம்பளம் எங்கள் மாமியாருக்கு மொத்தமாகவே கொடுத்துட்டேன். ம்
என்னை கஷ்டப்படாத விட்டாங்கப்பா அப்பா.
ம் ஒன்றும் கஷ்டப்பட மாட்டாங்களா?
ம் எவ்வளோ பெரிய விஷயம்.
ம்
எனக்கு எவ்வளோ காசு வந்து
பெரிய புள்ள கஷ்டப்படக்கூடாதுன்னு வந்துச்சு அந்த பணம்.
ம்
எங்கேயும் அலையக்கூடாது புள்ள. எங்கே போய் கடவுளேன்னு இருங்க, நல்லதே தான் நடக்கும் இனிமே.
என்ன மாமா பண்ணிகிட்ருக்க? என்னம்மா பண்ணிகிட்ருக்க? எண்ணிட்டு குத்துடணும் சரியா? சதீஷ் மாமா
டுவெண்ட்டி கே.
குத்துரு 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 குத்துரு, போதும் போதும் குத்துரு. பார்த்துட்டியா பார்த்துட்டியா பார்த்துட்டியா? போதும் போதும், பார்த்தது போதும் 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 போதும். ம் பார்த்துட்டியா? ம்
ஓ, முதல் உதவி.
மாலா என் கூட சிரிக்கும்
ம்
சிரிக்கும்.
ஓ,
ம் மாலையை பார்த்து தான் இருப்பாங்க. என்னத்துக்கு அவங்க இருந்தாலும் கல கல கலன்னு சிரிச்சுன்னு இருப்பாங்க. வீடே சத்தமாக இருந்திருக்கும்.
ஃபோன் எடு, என் ஃபோன் எடு.
ம் நீ நைட் தூங்கியே இருக்க மாட்டாங்க மாலையா.
வெள்ளிக்கிழமை கொடுக்கணும் தான் கரெக்டாக சொல்லு.
இப்போ கொடுத்துரு மாமா, இப்போ கொடுத்துரு.
ம் அக்கா ஃபோன் கொடு.
எதுக்காக இருந்தாலும் நல்லது தானே கொடுக்குறீங்க, நாளைக்கு கூட தானே கொடுக்குறாங்க.
இல்லைம்மா, இப்போயே இப்போயே கொடுத்துரு மாமா.
என்ன சொல்கிற?
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும். இது வந்து என்னுடைய ஒன்றரை வருஷம் உழைப்பு, ஒன்றரை வருஷம் கஷ்டம், முதல் சாதனை. அது மட்டும் இல்லை, என்னை சப்போர்ட் பண்ணவங்க, எனக்கு நிறைய விஷயம் உதவி பண்ணவங்க, அப்புறம் நிறைய விஷயம் கற்றுக் கொடுத்தவங்க, அப்புறம் என்னோடய சப்ஸ்கிரைபர்ஸ், இவங்க எல்லாரோட உழைப்பும் இருக்குது. முக்கியமாக super chat, super sticker, membership join பண்ணி இதெல்லாம் சப்போர்ட் பண்ணவங்களாம். அப்புறம் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் எனக்கு என் சேனலில் வந்து எனக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் என்னை சப்போர்ட் பண்ணவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாரும் உழைப்பும் இது. அவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் உதவுறவங்க கடவுளுக்கு சமமானவங்கன்னு. அந்த மாதிரி கடவுளுக்கு சமமானவங்க இருக்காங்க. ஏன்னா நான் அவங்க பேரில் சொன்னேன்னா ஒரு பேர் விட்டு ஒரு பேர் விட்டுட்டாலும் மனசு கஷ்டம், வேண்டாம். அது அவங்களுக்கே தெரியும் எனக்கு யார் யார் சப்போர்ட் பண்ணாங்க, யார் யார் எவ்வளோ ஹெல்ப் பண்ணாங்க, உதவி பண்ணாங்கன்னு. அவங்க எல்லாருக்குமே என்னுடைய ரொம்ப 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 நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இதே மாதிரி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இனிமேல் தொடர்ந்து நல்ல நல்ல வீடியோஸ் பார்ப்போம், சரிங்களா? கொஞ்சம் நாள் ஆகும், மீண்டு வெளியே வந்துடுவேன். கொஞ்சம் காரியம் முடிட்டும். எனக்கு கொஞ்சம் எனக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். வீடியோஸ் லைவ் எல்லாம் தொடர்ந்து வருவேன், சரிங்களா? அப்படியே நல்லா மீண்டு வருவேன் கொஞ்சம் கொஞ்சமாக. அதான் எங்கள் மாமியாருக்கும் பிடிக்கும். நான் இதே மாதிரி அழுதுட்டு உக்காந்துட்டு இருந்தேன்னா நிச்சயமாக அவங்களுக்கு பிடிக்காது. ஏன்னா எல்லா விஷயத்துலையுமே நான் அழுதுட்டு நான் உட்காந்துட்டு இருந்தேன்னா அவங்க தான் எந்திரிச்சு போ, வீடியோ போடு. ஹாஸ்பிட்டலு அவங்க உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது நான் லைவை நிப்பாட்டுன்னு என்னை திட்டிகிட்டு இருந்தாங்க. பாவம் குழந்த பொண்ணு காலில் சுடு தண்ணி ஊற்றினப்பயே வீடியோ போட்டுட்டு லைவ் போட்டுட்டு இருந்தால் என்னால் அந்த பொண்ணு வீ லைவை நிப்பாட்டிடுச்சு, வீடியோ போடாமல் இருக்குது, போய் வீடியோ போடுமா, ஏதாவது ஒரு ஒன்று ரெண்டு வீடியோ எடுமா, அந்த மாதிரி சொல்லிகிட்டே இருப்பாங்க. நான் கண்டிப்பாக எங்கள் மாமியாரோட ஆசையும் அதான், நான் நல்லா வரணும், நல்லா சாதிக்கணும், பெரிய ஆளாக வரணும். இன்னும் நிறைய விஷயம் சொல்லிகிட்டே இருப்பாங்க. அவங்களோட அவங்களோட ஆசை கண்டிப்பாக நிறைவேற்றுவேன், கண்டிப்பாக நான் சாதிப்பேன். ம் நன்றி, பாய்.